வணக்கம். ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு கத்தாரில் பணிபுரியும் ஆசிரியர்களை பெருமைப்படுத்தும் விதமாக கத்தர் தமிழ் சங்கம் சார்பாக ஆசிரியர் தின விழா கத்தாரில் அமைந்துள்ள இந்திய கலாச்சார மையத்தில் செப்டம்பர் 14ஆம் தேதி வெகு சிறப்பாக நடைபெற்றது. கத்தாரில் உள்ள பெரும்பாலான பள்ளிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான ஆசிரியர் பெருமக்கள் தங்கள் குடும்பத்தாருடன் வந்து உற்சாகமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். வந்திருந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் கத்தர் தமிழ் சங்கம் பொதுக்குழு, துணைக்குழு உறுப்பினர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் வரவேற்றனர். ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக இதில் கலந்து கொண்ட அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஒரு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் ஆசிரியர்களுக்காக கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் போன்றவற்றை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். இதில் சிறுவர்களின் நடனம், ஆசிரியர்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தினர். இதில் ICCயின் தலைவர்கள் பங்கேற்று இந்த விழாவை சிறப்பித்தார்கள். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த ஆசிரியர் பெருமக்கள், அவர்களது குடும்பத்தினர், தன்னார்வலர்கள் மற்றும் கத்தர் தமிழ் சங்கத்தின் ஆதரவாளர்கள் அனைவருக்கும் கத்தர் தமிழ் சங்கம் தனது மனமார்ந்த நன்றியை கூறி சிறப்பாக இந்த விழாவை நிறைவு செய்தனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள். ல ஊடகத்திற்காக தாரணி சிவபாக்கியராஜன்.